ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது மலையாள சினிமாவில் வந்த தரமான கிரைம் த்ரில்லர் படங்கள் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி வந்து பார்ட் ஒன்றுக்கு வந்து செம்ம ரெஸ்பான்ஸுங்க. நிறைய பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க, ஷேர் பண்ணியிருந்தீங்க, ஒரு மில்லியன் கணக்கில் வியூஸ் தாண்டி போச்சு. நிறைய பேர் கேட்டது பார்த்தீங்கன்னா, ப்ரோ சீக்கிரம் பார்ட் டூ போடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்காகவே இன்றைக்கி வந்து இந்த பார்ட் டூவில் ஒரு பத்து தரமான மலையாள கிரைம் த்ரில்லர் படங்கள் தமிழ் டப்பிங்கில் இருக்கிறத கொண்டு வந்திருக்கிறேன். நிச்சயம் டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். எல்லா படத்தையும் நோட் பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? ஸோ எல்லாமே ஒர்த் அண்ட் வாட்ச். இந்த லிஸ்ட்டில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எந்த படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தோட பேர் வந்து Rekhachithram. இந்த படத்துக்கு வந்து ஐஎம்டிபியில் வந்து செவன் பாயிண்ட் நைன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. சோனி லைவ்ல இந்த படம் கிடைக்குதுங்க. படத்துடைய ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, படத்தோட ஆரம்பத்திலே ஒரு காட்டுக்குள்ளே ஒரு வயசானவர் ட்ரிங்க்ஸ் பண்ணிக்கிட்டு ஃபேஸ்புக் லைவ்ல வந்து நாங்கள் இங்கே தான் ஒருத்தவங்களை கொன்று புதைச்சோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு செத்து போயிடறாரு. ஸோ அங்கே வந்து போலீஸ் செக் பண்ணி பார்க்குறாங்க. அந்த இடத்துல தோண்டி பார்க்கும்போது அங்கே ஒரு பணம் கிடைக்குது. அந்த பணம் யார், அதை யாரெல்லாம் கொன்னாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்களுக்கு பதில் கிடைச்சதா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த ஸ்டோரியே. தரமான படங்க. நீங்கள் வந்து டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். ஒருத்தண்டு வச்சு ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து Pravinkoodushappu. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐஎம்டிபியில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் நைன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த படமும் சோனி லைவ்ல கிடைக்குதுங்க. இந்த படத்துடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, படத்துடைய ஆரம்பத்திலே ஒரு கல்லு கடையில் நைட்டில் வந்து ஒரு பத்து பேர் வந்து கார்ட்ஸ் ஆடிக்கிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அப்படி என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த கல்லு கடையில் அந்த டைமில் சென்டராக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து தூக்கில் தொங்குறாரு. ஸோ அந்த கொலையை பண்ணது யார், அதுக்குள்ளே இருந்தவங்க பண்ணிருப்பாங்க அப்படின்றதுல போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் கிடைச்சதா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதை. இந்த படத்தில் வந்து பசில் ஜோசப் அப்புறம் வந்து சோபின் சைகன் வச்சுருப்பாங்க. நடிப்பில் மிரட்டி விட்டுருப்பாங்க. தரமான படம். டைம் கிடைச்சா போட்டு பாருங்க. ஒர்த் அண்ட் வாட்ச், ஓகேங்களா? ஸோ அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து anwespinkandathum. இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்குதுங்க. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபோர் வந்து ஐஎம்டிபி ரேட்டிங்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, படத்துடைய ஃபஸ்ட் ஹாஃபில் ஒரு கேஸை விசாரிக்கிறாரு படத்துடைய ஹீரோவான போலீஸ். செகண்ட் ஹாஃபில் இன்னொரு கேஸை விசாரிக்கிறாரு. ஸோ ரெண்டு கேஸும் எங்கே கனெக்ட் ஆகுது, ரெண்டு கேஸுக்கு உள்ள தொடர்பு என்ன, அவரோட லைஃப்பில் வந்து எப்படி பாதிக்குது அப்படின்றதான் இந்த படத்தோட கதை. செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான படம் தான். கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீல் ஆகும். பட் இருந்தாலும் ட்விஸ்டெல்லாம் ரொம்ப சூப்பராகும். டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். இந்த படம் நெட்ஃப்ளிக்ஸில் கிடைக்கிது. படத்தோட பேர் வந்து anwespinkandathum. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து johnluther. இந்த படம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைம் வீடியோ அப்புறம் வந்து ஹாகா தளத்தில் வந்து கிடைக்குதுங்க. இந்த படத்துக்கு சிக்ஸ் பாயிண்ட் எயிட் வந்து ஐஎம்டிபி ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த படத்துடைய ஒன்லைன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஒரு பஸ்ஸு போயிட்டுருக்குது. போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய சவுண்டு கேட்குது. பார்த்தா பஸ்ஸுக்கு மேலே வந்து ஒரு பணம் வந்து விழுந்து கிடக்குது. அந்த பணம் யார், அது ஏன் இங்கே வந்து விழுந்துச்சு, யார் போட்டாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் கிடைச்சதா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதை. இதுவும் வந்து தரமான படம் தான். இந்த படத்தை மிக ஜாலியாக ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒர்த் அண்ட் வாட்ச், ஓகேங்களா?
அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா salute. இந்த படத்துக்கு வந்து ஐஎம்டிபியில் வந்து செவன் பாயிண்ட் ஒன் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இந்த படம் சோனி லைவில் கிடைக்குதுங்க. இந்த படத்தை வந்து துல்கர் சல்மான் நடிச்சிருக்காரு. படத்துடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, படத்தோட ஆரம்பத்தில் ஒரு கொலை நடக்குது. அந்த கொலையை பண்ணதா ஒருத்தவரை போலீஸ் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவர் அப்பாவி, அவர் அந்த கொலையை பண்ணலை. ஸோ உண்மையான கொலையில கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்ற மாதிரி படத்தோட ஹீரோவான துல்கர் சல்மான் ஆரம்பிக்கிறாரு. ஸோ உண்மையான கொலையாளி அவர் கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதை. நிச்சயம் ஒர்த் அண்ட் வாட்ச் தான். டைம் கிடைச்சா போட்டு பாருங்க, ஒர்த் அண்ட் வாட்ச். அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா cold case. இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஒன் ரேட்டிங் கொடுத்துக்கிறாங்க ஐஎம்டிபியில். இந்த படம் பிரைம் வீடியோவில் கிடைக்கிது, யூடியூப்பில் தமிழே கிடைக்கிது. ஓகேங்களா? ஸோ இந்த படத்துடைய ஒன்லைன் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கிரவுண்ட் ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கல் ஒன்று கிடைக்கிது போலீஸுக்கு. ஸோ அந்த ஸ்கல் யார் அப்படின்ற மாதிரி போலீஸ் ஒரு பக்கம் விசாரிக்க ஆரம்பிக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோயின் வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அமானுஷ்யமான விஷயம் நடக்குது. ஸோ ரெண்டுத்துக்கும் என்ன கனெக்ட் அப்படின்ற மாதிரி கனெக்ட் பண்ணுறது தான் இந்த படத்துடைய மொத்த ஸ்டோரி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருந்தாலும் நல்லா ஒர்த் அண்ட் வாட்ச் தான். நிச்சயம் டைம் கிடைச்சா போட்டு பாருங்கள். இந்த படத்தோட பேர் வந்து cold case. ஓகேங்களா? அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் வந்து ஐடென்டிட்டிங்க. இந்த படத்துக்கு seven point one I M D B rating கொடுத்துக்கிறாங்க. அமேசான் பிரைம் வீடியோவில் இந்த படம் கிடைக்கிது. படத்தை ஆன்லைன் பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. ஒரு ஜவுளி கடையில் பெண்கள் உடை மாற்றுறதை ஒருத்தவன் வீடியோ எடுத்து அதை வந்து ரெக்கார்ட் பண்ணுறான். ஸோ ஒரு சீன் கட் பண்ணி அவனை வந்து உயிரோட ஒரு ஆள் எரிச்சு கொல்றாரு. ஸோ அதை த்ரிஷா பார்த்துட்றாங்க. த்ரிஷா பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே த்ரிஷாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால பழசெல்லாம் மறந்துடுறாங்க. ஸோ அந்த கொலை நடந்துச்சுல, அந்த கொலையை போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கொலையை நேரில் பார்த்த ஒரே ஆள் ஏன்னு கேட்டிங்கன்னா த்ரிஷா தான். அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் ஞாபகம் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு டிராயிங் ஆர்டிஸ்ட் மாதிரி ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கிறவங்களாம் வரீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த கதை எப்படி போகுது அப்படின்றதான் இந்த படம். நிச்சயம் வந்து ஒர்த் அண்ட் வாட்ச், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகும். டைம் கிடச்சா போட்டு பாருங்கள். அமேசான் ப்ரைமில் கிடைக்குதுங்க. அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா தக் லைஃப் படத்துடைய ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷனில் கமல்ஹாசன் சார் வந்து புகழ்ந்து பேசியிருப்பார் ஒரு படத்தை பற்றி, சார்ஜ் நடித்த படத்தை. அந்த படம் தான் இந்த படம். இந்த படத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா iratta. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐஎம்டிபிலேருந்து செவன் பாயிண்ட் நைன் ரேட்டிங் கொடுத்துக்கிறாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் கிடைக்குதுங்க. ஸ்டோரி பார்த்தீங்கன்னா படத்தோடைய ஆரம்பத்திலே ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு போலீஸ் வந்து தற்கொலையாக கொலையா அப்படின்னு தெரியல, துப்பாக்கியால் சுடப்பட்டு அந்த இடத்துல இறக்குறாருங்க. ஸோ அவர் வந்து தற்கொலையாக இல்லை யாராச்சும் கொண்டுட்டாங்களா அப்படின்ற மாதிரி போலீஸ் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு பதில் கிடைச்சதா இல்லையா அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதை. தரமான படம். நீங்கள் வந்து கிளைமேக்ஸ் பார்த்தீங்கன்னா நிச்சயம் உங்கள் கண்ணில் கண்ணீர் வந்துடும். செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகிற இந்த படம் பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் வந்து வேறு மாதிரி போய் ஒரு எமோஷனல் கனெக்ட் பண்ணி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் கமல் சாரே பாராட்டிருப்பார். நிச்சயம் வந்து டைம் கிடச்சா போட்டு பாருங்கள், ஒர்த் அண்ட் வாட்ச். ஓகேங்களா? அடுத்து இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா boganvillea. இந்த படம் சோனி லைவில் கிடைக்குதுங்க. இந்த படத்துக்கு பார்த்தீங்கன்னா six point nine I M D B rating கொடுத்துக்கிறாங்க. இந்த படத்தோடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்க்கும்போது குஞ்சகா பவனும் அவங்களுடைய ஒய்ஃபும் ஒரு நாள் ட்ராவலில் வந்து காரில் போயிட்டுருக்குறாங்க. அப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஓகேங்களா. ஸோ அந்த ஆக்சிடென்ட்டால் பார்த்தீங்கன்னா அந்த ஒய்ஃப் வந்து ஒரு கோமா ஸ்டேஜ் மாதிரி போயிடுறாங்க. அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியல, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. ஸோ அதுமாதிரி வந்து ஒரு கோமா ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க. குஞ்சாக்கோ போபன் வந்து டாக்டர்ன்றதால வீட்டிலேயே வச்சு அவங்க ஒய்ஃப் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸான ஃபகத் ஃபாசில் வந்து ஒரு பொண்ணை காணும், ஒரு மிஸ்ஸிங்கிற மாதிரி அந்த கேஸை விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு சிசிடிவியில் இந்த குஞ்சாக்கோ போபன் ஒய்ஃப் கூட தான் போகிற மாதிரி அந்த சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து ஃபகத் ஃபாசில் குஞ்சாக்கோ போபன் வீட்டுக்கு வந்து விசாரிக்க வராரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றதான் இந்த படத்துடைய மொத்த கதை. நிச்சயம் வந்து போட்டு பாருங்கள், ஒர்த் அண்ட் வாட்ச், ஓகேங்களா. லாஸ்ட்டாக இந்த லிஸ்ட்டில் வந்து பார்க்க போகிற படத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ponman. இந்த படத்துக்கு வந்து ஐஎம்டிபி ரேட்டிங்கில் வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் கொடுத்துருக்குறாங்க. இந்த படம் ஜியோ ஹாட்ஸ்டாரில் இருக்குதுங்க. இந்த படத்துடைய ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லிஜமால் ஜாஸுக்கு வந்து மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க வீட்டில். ஆனால் மாப்பிள்ளை வீட்டில் கேட்ட இருபத்தஞ்சி பவுன் நகையை வந்து கொடுக்க முடியல அப்படின்ற சுச்சுவேஷன் வருது. ஸோ மேரேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸில் அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உள்ளே வராரு பசில் ஜோசப். இவருடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி கல்யாணத்துக்கு நகை பண்ணி போட முடியலன்னா அந்த நகையை வந்து இவர் கொடுப்பாரு. அந்த நகைக்கான பணத்தை பார்த்தீங்கன்னா அந்த கல்யாணம் முடிஞ்சு அந்த மொய் பணம் வருதுல்ல, ஸோ அந்த மொய் பணத்துலேருந்து அந்த நகைக்கான பணத்தை இவர் எடுத்துப்பார். ஒருவேளை வந்து மொய் பணம் கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த பணத்துக்கான நகையை மட்டும் எடுத்துகிட்டு மீதி நகையை விட்டு கொடுத்துடணும், ஓகேங்களா. ஸோ இதேமாரி தான் வந்து லிஜோமோல் ஜோஸுடைய மேரேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி பவுனை ஃபசில் ஜோசப் கொடுக்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றதான் இந்த படத்தோட மொத்த கதை. இது வந்து செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போகும், செம்ம ட்விஸ்டண்டான போகும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகிற படம் தான். நிச்சயம் டைம் அடிச்சா போட்டு பாருங்கள், ஒருத்தண்டு வாட்சுங்க. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்ட் டூவில் பத்து படத்தை பார்த்துட்டோம். அடுத்து பார்ட் த்ரீ வேணும்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை டாட்டா, பை பை.